Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து உப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை. இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலையை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, கடுகு 1/2 டீஸ்பூன் போட்டு இதை வதக்கிட்டுருக்கேன். இந்த மாவு வந்து இதில் மிக்சியில் வந்து ஒரு 1.5 அளவுக்கு மாவு, கடையில் வாங்கின மாவு தான் அது. மாவையே போட்டு கொஞ்சம் தேவைப்பட்ட அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சி, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து உப்பும் பெருங்காயமும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். எங்களுக்கு வந்து மிளகா வேணான்றதுக்காக நாங்கள் பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ எதுவுமே போடலை. நீங்கள் வேணுன்றவங்க இதில் தூள் போட்டு வெறும் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை இதில் காஞ்ச மிளகா போட்டும் தாளிச்சிக்கலாம். நான் வெறும் உப்பும் பெருங்காயம் மட்டும் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளிச்சிக்கிட்டேன். நாங்கள் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டோம், குழந்தைங்களுக்கும் தைரியமாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக. இப்போ இது பாருங்கள் செவந்து போச்சு. இப்போ நம்ம இந்த மாவை ஊற்றி இது நல்லா கெட்டி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சே நல்லா வதக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வரும், மாவும் வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி இட்லி பானையிலையோ இல்லை எதுலையோ ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து நான் அரைக்கும் போது ஏன் காமிக்கலன்னா, வெறும் கடையில் வாங்கின மாவை தான் வந்து நான் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இது வந்து ஊற வைக்க வேண்டிய வேலை கிடையாது, சட்டுன்னு அரைச்சிக்கலாம் போட்டு. ரொம்ப ஈஸியான ஒரு கொழுக்கட்டை, யார் வேணாலும் பண்ணலாம். இது வந்து சில பேர் வந்து கொதிக்கிற தண்ணியை வந்து மாவில் ஊற்றி கிளறி உருண்டை பிடிச்சி வைப்பாங்க, தாளித்து அதிலே கொட்டிட்டு பண்ணுவாங்க. பட் இப்படி பண்ணோம்னா நமக்கு மாவு நல்லா இதுலேயே வெந்து வரும், நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் ஆவி கட்டினோம்னா நல்லாயிருக்கும், கொழுக்கட்டை Soft-ஆக இருக்கும்.
இது கொஞ்ச நேரம் கிளறணும், அப்புறம் காட்டுறேன் நான். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. மாவு இப்போவே வந்து நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இந்த வெள்ளை கலர் போய் இந்த ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இதுதான் இப்படியே தொட்டால் ஒட்டக்கூடாது. தண்ணி தொட்டு தொட்டு பார்க்கணும். ஒட்டாமல் வந்ததுன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறுன விட்டு கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான் நம்ம. அவ்வளோதான். பாருங்கள், கெட்டியாக வந்துடுச்சு நல்லா. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆற விட்டு நான் ஸ்டீம் பண்ணி காட்டுறேன். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக சுடுது, நல்லா Soft-ஆக இருக்குது. ஆறினோடனே கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நேரம் Soft-ஆக இருக்கும். இது நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.